பரலோகம் குணப்படுத்த முடியாத துக்கம் பூமியில் ஒன்றும் இல்லை. கவலை நாளைய துக்கத்தை எடுத்து போடுவது இல்லை, இன்றைய சந்தோஷத்தை கெடுத்து போடுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பரலோகம் குணப்படுத்த முடியாத துக்கம் பூமியில் ஒன்றும் இல்லை. பரலோகம் குணப்படுத்த முடியாத துக்கம் பூமியில் ஒன்றும் இல்லை. Earth has no sorrow that heaven cannot heal. Earth has no sorrow that heaven cannot heal. Worry never robs tomorrow of its sorrow. It only saps today of its joy. Worry never robs tomorrow of its sorrow. It only saps today of its joy. கவலை நாளைய துயரத்தை எடுத்து போடுவது இல்லை, இன்றைய சந்தோஷத்தை கெடுத்து போடுகிறது. திரும்பவும் சொல்லுகிறேன், கவலை நாளைய துக்கத்தை எடுத்து போடுவது இல்லை, இன்றைய சந்தோஷத்தை கெடுத்து போடுகிறது. அருமையானவர்களே, முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி பரிசுத்த வேதாகமத்தை குறித்து சொன்ன ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். Within the covers of the Bible are all the answers for all the problems men face. திரும்பவும் சொல்லுகிறேன். Within the covers of the Bible are all the answers for all the problems men face. தமிழிலே சொல்லுகிறேன், வேதாகமத்தின் இரு அட்டைகளுக்கிடையே மனிதன் எதிர்கொள்ளுகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. திரும்பவுமாக சொல்லுகிறேன், வேதாகமத்தின் இரு அட்டைகளுக்கு இடையே மனிதன் எதிர்கொள்ளுகிற எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. அருமையானவர்களே, 2024 நீங்கள் சந்தித்த உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார்.
2024 நீங்கள் சந்தித்த தனிப்பட்ட போராட்டங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். 2024 நீங்கள் சந்தித்த உங்கள் குடும்ப பிரச்சனைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். 2024 உங்கள் குடும்பத்திலே நீங்கள் சந்தித்த போராட்டங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். 2024 நீங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் சந்தித்த பிரச்சனைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். 2024 நீங்கள் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சந்தித்த போராட்டங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். 2024 உங்கள் ஊழியத்திலே சந்தித்த பிரச்சனைகள் போராட்டங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். 2024 நீங்கள் சந்தித்த கண்ணீரை கர்த்தர் அறிந்திருக்கிறார். 2024 உங்களை மேற்கொண்ட துயரத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த 2025 வருடத்திலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா 60வது அதிகாரம் 20வது வசனத்தின் கடைசி வாக்கியம். என்ன அந்த வார்த்தை சொல்லுகிறது? உன் துக்க நாட்கள் முடிந்து போம். Your days of sorrow will end. உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஜெபம் செய்வோமா? சத்திய வெளிச்சம் அவர்தான் அன்றோ, உன் துக்க நாட்கள் முடிந்தனவன்றோ. சத்திய வெளிச்சம் அவர்தான் அன்றோ, உன் துக்க நாட்கள் முடிந்தனவன்றோ. எங்களேசு நல்ல இயேசு, எங்களேசு நல்ல இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு, ரொம்ப ரொம்ப நல்லவர் எங்கள் இயேசு. நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு, ரொம்ப ரொம்ப நல்லவர் எங்கள் இயேசு. நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு, எங்கள் இயேசு நல்ல இயேசு, எங்கள் இயேசு நல்ல இயேசு. நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு. பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த 2025வது வருடத்திற்காக ஸ்தோத்திரம். உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்ற உம்முடைய வாக்குத்தத்த வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தையின்படியே துக்க நாட்கள் இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் முடிந்து போகட்டும். சந்தோஷம் உண்டாகட்டும். நித்திய சந்தோஷம், நித்திய மகிழ்ச்சி, நித்திய வெளிச்சமாய் நீர் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? உன் துக்க நாட்கள் முடிந்து போம். Your days of sorrow will end. துக்க நாட்கள் முடிந்து போம். இந்த வார்த்தையானது ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகத்திலிருந்து வருகிறது. இதை எழுதுவதற்கு ஆண்டவர் பயன்படுத்தின நபர் ஏசாயா. அவருடைய பெயரிலேயே இந்த புத்தகத்தின் பெயர் அமைய பெற்றிருக்கிறதை நாம் காண முடிகிறது. ஏசாயா என்ற பெயருக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ஏசாயா என்றால் the Lord is salvation. The Lord is salvation. கர்த்தரே ரட்சிப்பு, தேவனே ரட்சிப்பு, ஆண்டவரே ரட்சிப்பு. அதுதான் அதுக்கு அர்த்தமா இருக்கிறது. ஏசாயா ஒரு பெண் தீர்க்க தரிசிக்கு திருமணம் செய்து கொடுக்கப்பட்டதை வேதத்தில் வாசிக்கிறோம். இவர்களுக்கு இருந்த இரண்டு பிள்ளைகளுடைய பெயர்கள், முதல் பிள்ளையின் பெயர் ஷியர் ஜாஷூப். ஷியர் ஜாஷூப் என்றால் the remnant shall return என்று அர்த்தம். அதாவது அடிமைத்தனத்தில் இருக்கிற இஸ்ரவேலர்கள் திரும்பி வருவார்கள் என்பதை உணர்த்துவதாக அந்த பெயர் அமைந்திருக்கிறது. இரண்டாவது பிள்ளையுடைய பெயர் மாகிர் ஷலால் ஹாஷ்பஸ். மாகிர் ஷலால் ஹாஷ்பஸ் அப்படி என்றால் ஸ்பாயில் குயிக்லி, அழிவு சீக்கிரம் சம்பவிக்கிறது என்று சொல்லி அர்த்தத்திலே அது வருகிறதை நாம் காண முடிகிறது. இந்த ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு அருமையான தீர்க்கதரிசியா இருக்கிறார். Wonderful prophet, wonderful prophet. இவரை டீன் ஆஃப் ப்ராஃபட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். டீன் ஆஃப் ப்ராஃபட்ஸ், அதாவது மற்ற தீர்க்கதரிசிகளுக்கு தலைவர் என்று கூட சொல்லுகிற அளவிற்கு அவர் தீர்க்க தரிசனங்களை உரைத்திருக்கிறதை காண முடிகிறது. இவர் எப்படிப்பட்ட ஜனங்களுக்கும் தன்னுடைய தீர்க்க தரிசனத்தை எடுத்துரைக்க இவரால் இயலும். He can meet even top class people and even lower class people. அதாவது படிப்பறிவுள்ள ஜனங்களோடு கூட இவரால் இடைபட முடியும். படிப்பறிவு இல்லாத ஜனங்கள் மூலம் அவர்களோடு கூடவும் இவர்களால் இடைபட முடியும் என்று சொல்லி நாம் காண முடிகிறது. இந்த புத்தகத்திலே ரட்சிப்பு என்கிற வார்த்தையை இவர் 26 தடவை பயன்படுத்தி இருக்கிறார். ரட்சிப்பு என்கிற வார்த்தை அதிகமாய் பயன்படுத்தி இருக்கிற ஒரு தீர்க்கதரிசி 26 தடவை அதை பயன்படுத்தி இருக்கிறதை காண முடிகிறது. மற்ற தீர்க்கதரிசிகள் எல்லாரும் அதை 7 முறைதான் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதையும் காண முடிகிறது.
இவரை ஒரு மெசயானிக் ப்ராஃபட், மேசியானிக் ப்ராஃபட் என்று கூட சொல்லலாம். மேசியாவின் தீர்க்கதரிசி என்று கூட நாம் சொல்ல முடியும். இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு சால்வேஷன் த்ரூ மெசாயா, அதாவது கருப்பொருள், மைய கருத்து சால்வேஷன் த்ரூ மெசாயா, மேசியாவின் மூலமே ரட்சிப்பு. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? மேசியாவின் மூலமே ரட்சிப்பு என்பதுதான் இதனுடைய கருப்பொருளாக இருக்கிறது. இதனுடைய துணை கருத்துக்கள் ஹோலினஸ் டு the Lord, கர்த்தருக்கு பரிசுத்தம். ஹோலினஸ் டு the Lord, கர்த்தருக்கு பரிசுத்தம். இன்னொரு துணை கருத்தாக ஹியூமிலிட்டி பிஃபோர் காட், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மை என்று சொல்லப்படுகிற காரியங்களை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தை ஒரு சின்ன பைபிள்னு கூட சொல்லலாம், குட்டி பைபிள்னு கூட சொல்லலாம். ஏன் தெரியுமா? வேதாகமத்திலே எத்தனை புத்தகங்கள் இருக்கிறது? 66 புத்தகங்கள் இருக்கிறது. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்திலே எத்தனை சாப்டர்ஸ், அதிகாரங்கள் இருக்கிறது? 66 அதிகாரங்கள் இருக்கிறது. பைபிள்ல எத்தனை பகுதிகள் இருக்கிறது? 2 பகுதிகள், பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. அதே போல ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்திலே அசிரியர் காலத்தின் எழுதப்பட்ட 39 புத்தகங்கள், அடுத்து 20லிருந்து 66 வரைக்கும், 40லிருந்து 66 வரைக்கும் பாபிலோனுடைய அரசாட்சி காலத்தில் எழுதப்பட்ட பகுதிகள் என்று சொல்லி இதையும் 2 பகுதிகளாக பிரிக்க முடிகிறது. அருமையானவர்களே, இந்த புத்தகத்தின் மைய கருத்து என்ன? சால்வேஷன் த்ரூ மெசாயா, மேசியாவின் மூலமே ரட்சிப்பு. இதுதான் அந்த புத்தகத்தின் மைய கருத்தாக இருக்கிறது. இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தின் மைய கருத்து சால்வேஷன் த்ரூ மெசாயா, மேசியாவின் மூலமே ரட்சிப்பு. இதை படிக்கும் பொழுது எனக்கு ஞாபகத்தில் வருவது அப்போஸ்தலர் 4:12. என்ன அந்த வார்த்தை சொல்லுகிறது? அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. இயேசுவாலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் இயேசுடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் இயேசுடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. சால்வேஷன் த்ரூ மெசாயா. சரி, இந்த நாளிலே கர்த்தர் நம்மை உற்சாகப்படுத்துகிற வார்த்தை, கர்த்தர் நமக்கு நம்பிக்கை ஊட்டுகிற வார்த்தையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். என்ன வார்த்தை அது? உன் துக்க நாட்கள் முடிந்து போ. Your days of sorrow will end.
உன் துக்க நாட்கள் முடிந்து போம். NIV-ல போட்டிருக்கிறாங்க, your days of sorrow will end. உன் துயரத்தின் நாட்கள் முடிந்து போகும் என்ற அர்த்தத்தில் அது வருகிறது. டச் பாயிண்ட் பைபிள்ல போட்டிருக்கிறாங்க, your days of mourning will come to an end. அதாவது உன் ஒப்பாரி நாட்களுக்கு முடிவு வரும் என்று சொல்லி அங்கு போடப்பட்டிருக்கிறது. இன்னொரு எவ்ரிடே பைபிள்ல பாத்தீங்கன்னா, and this is because of the Lord will be your light, your days of sadness will end. உன்னுடைய வருத்தத்தின் நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லி போட்டிருக்கிறது. ஆக வருத்தத்தின் நாட்களோ, துக்கத்தின் நாட்களோ, துயரத்தின் நாட்களோ, ஒப்பாரி நாட்களோ, நீங்கள் எப்படி எடுத்துக்கொண்டாலும் அந்த நாட்கள் முடிந்து போம். சோர்வி நாட்கள், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். இதுதான் ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தையாக இருக்கிறது. உன் துக்க நாட்கள் முடிந்து போம், உன் துக்க நாட்கள் முடிந்து போம், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். இதுவே ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தையாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். உங்களுடைய அருகாமையில் இருப்பவர்களை பார்த்து சொல்லுங்கள், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். சொல்லுங்களேன், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். சரி, ஏன் துக்க நாட்கள் முடிந்து போம்? அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு வரியை, வாக்கியத்தை படிச்சு பாருங்க. The Lord will be your everlasting light. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். என்ன அந்த வார்த்தை? கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், அதனால உன் துக்க நாட்கள் முடிந்து போம். கர்த்தரே உன் நித்திய வெளிச்சமாயிருப்பார், எனவே உன் துக்க நாட்கள் முடிந்து போம். அதுதான். ஹல்லேலூயா. கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். இதற்கு முன்னால் இருக்கிற வசனங்கள் எல்லாம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, வசனம் 18, 60, 18 பார்க்கிறோம். இனி கொடுமை உன் தேசத்தில் இருப்பதில்லை, இனி நாசமும் மோசமும் உன் எல்லைகளில் இருப்பது இல்லை. உன் மதில்களை இரட்சிப்பு என்றும் உன் எல்லைகளை துதி என்றும் சொல்லுவாய் என்று போடப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் என்ன? உன் எல்லைகளிலே இனி நாசமும் மோசமும் இல்லை, கொடுமை உன் தேசத்தில் உன்னுடைய எல்லைகளில் இல்லை, உன் மதில்களை சுற்றிலும் ரட்சிப்பு இருக்கும். உங்கள் மதில்கள், உங்கள் வாசல்களுக்குள்ளாய் வருகிறவர்கள் துதியோடு பிரவேசிப்பார்கள், பிரகாசிப்பார்கள். அந்த சூழல் உருவாக வேண்டும். உன் வீட்டின் எல்லைகளிலும் உன்னுடைய சபையின் எல்லைகளிலும் ரட்சிப்பு இருப்பதாக. உங்களுடைய எல்லைகளிலே, உங்களுடைய வாசல்களிலே பிரவேசிப்பவர்கள் துதியின் சத்தத்தோடு பிரவேசிப்பார்களாக. அந்த சூழல் உருவாகட்டும். மாத்திரமல்ல, அப்படி போடப்பட்டிருக்கிறதோடு மாத்திரமல்ல, 19வது வசனத்திலே இனி சூரியன் உனக்கு வெளிச்சமாயிராமலும் சந்திரனால் நீ பிரகாசித்தை பெறாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார் என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறது. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். 20, அதாவது 60வது அதிகாரம் 20வது வசனத்தின் முழுவதுமாய் வாசித்து பார்த்தால், இனி உன் சூரியன் அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். அல்லேலூயா. அப்படி என்றால் என்ன? சூரிய பிரகாசம், சந்திர பிரகாசம் எல்லாம் உனக்கு இயேசுதான். இயேசு கிறிஸ்து உன் உள்ளத்தில் பிரவேசிக்க வேண்டும், பிரகாசிக்க வேண்டும். அப்பொழுது உன் துக்க நாட்கள் முடிந்து போம். இதுதான் அந்த வார்த்தையாக இருக்கிறது. எல்லாரும் அறிக்கை பண்ணுங்கள், என் துக்க நாட்கள் முடிந்து போம், என் துக்க நாட்கள் முடிந்து போம், என் துக்க நாட்கள் முடிந்து போம். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தரே உன் நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். அருமையானவர்களே, இந்த உலகத்திலே பல்வேறு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். பல்வேறு வகையான மனிதர்களுக்கும் எப்படி துக்கம் வருகிறது என்று பார்த்தால் மூன்று காரியங்களை நானும் இங்க லிஸ்ட் அவுட் பண்ண விரும்புகிறேன், பட்டியலிட விரும்புகிறேன். ஒன்று, அறியாமையினால் வருகிற இருள், அதன் மூலமாய் வருகிற துக்கம், துயரம். அறியாமையின் இருள் மூலமாய் வருகிற துயரம், துக்கம். இந்த உலகத்தில் இருக்கிற மக்களை நான் மூன்று விதமாக பிரிக்கிறேன். சத்தியத்தை அறிந்தவர்கள், அறிந்திருக்கிறார் என்றும் அறிந்திருக்கிறார்கள். சத்தியத்தை அறிந்திருக்கிறார்கள், அறிந்திருக்கிறோம் என்றும் அறிந்திருக்கிறார்கள். இவர்கள் நல்ல விசுவாசிகளா இருப்பாங்க, ஊழியர்களா இருப்பாங்க. அப்படி ஒரு வகை. இன்னொரு வகை, சத்தியத்தை அறியவில்லை, அறியவில்லை என்பதை அறிந்திருக்கிறார்கள். சத்தியம் தெரியாது, தெரியாதுன்னு தெரியும். இவர்களுக்கு சொல்லி கொடுத்தா புடிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்துருவாங்க. இன்னொரு கூட்டம் இருக்கிறது, சத்தியத்தை அறியவில்லை, அறியவில்லை என்றும் அறியவில்லை. சத்தியம் தெரியாது, தெரியாதுன்னாலும் தெரியாது. ஆனா எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரியும் ஏகாம்பரி மாதிரியும் நடந்துகிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஆட்களை சந்திக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும், அவர்களுக்கும் சத்தியத்தை சொல்ல வேண்டும். இப்படி அறியாமையின் மூலமாக வருகிற இருள், அதன் மூலமாய் வருகிற வேதனை, துக்கம், துயரம், இந்த காரியங்கள் மாற்றப்பட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிந்து கொண்டால் விடுதலை பெறுவீர்கள். எனக்கு சத்தியம் தெரியாதுன்னா இன்றைக்கு தெரிந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே சத்தியம், நான் தான்ப்பா உண்மைங்கிறார். இயேசு கிறிஸ்து நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று தெளிவாக சொல்லுகிறார். நான் எனக்கு நானே வழி, நான் நானே சத்தியம், நான் நானே ஜீவன் என்று அவர் சொல்லுகிறார். இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொண்டு அவர் அண்டையிலே வந்தால் உங்கள் துக்கம் முடிந்து போகும். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம். அடுத்ததாக பாவ இருளின் மூலமாய் வருகிற துக்கம், sorrow that comes because of darkness of sin, darkness of sin and sorrow. பாவத்தின் மூலமாய் வருகிற இருள், துயரம். அதாவது இயேசுவை அறியாதவர்கள் பாவத்திலே தான் இருக்கிறாங்க, அவர்கள் பாவிகளாக தான் இருக்கிறாங்க இன்னமும். இயேசுவை அறிந்து கொண்ட சிலர், சத்தியத்தை அறிந்து கொண்ட சிலர் பாவத்தில் விழுந்து விட்டார்கள், சிலர் விழுந்து கிடக்கிறார்கள். இந்த நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், come out of the sin of your darkness. உன்னுடைய பாவ இருளிலிருந்து வெளியே வா, பாவ இருளிலிருந்து வெளியே வா என்று கர்த்தர் உன்னை பார்த்து அழைக்கிறார். அருமையானவர்களே, பாவ இருளிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னொரு முக்கியமான வசனத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். 1 யோவான் 2:2, நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. இயேசு ஒரு கிறிஸ்துவர்களின் தெய்வம்னு சொல்றவன் முட்டாள். இயேசு கிறிஸ்து ஒரு கிறிஸ்துவர்களின் தெய்வம் என்று சொல்லுகிறவன் முட்டாள். இயேசு ஒரு கிறிஸ்துவர்களின் தெய்வம் என்று சொல்லுகிறவன் முட்டாள். ஏன் தெரியுமா? அவர் கிறிஸ்துவர்களின் பாவங்களுக்காக மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களுக்காகவும் அவர் மரித்தார், பாவ நிவர்த்தியாக பலியானார். இவர் எல்லா மதங்க ஆட்களுக்கும், எல்லா ஜனங்களுக்கும், எல்லா இனத்தவருக்கும், எல்லா மொழியை பேசுகிறவர்களுக்கும் தெய்வமாக இருக்கிறார். எல்லாம் ஒரே கடவுள் தானப்பா? இல்லப்பா, இல்ல, எல்லாருக்கும் ஒரே கடவுள். எல்லாருக்காகவும், எல்லாருடைய பாவங்களுக்காகவும், சர்வலோகத்தின் பாவங்களுக்காகவும் பலியான தெய்வம்.
இந்த தெய்வ தண்டையிலே நீ வரும் பொழுது, உன் பாவங்களை விட்டுவிட்டு நீ அவரை பற்றி கொள்ளும் பொழுது, இந்த பாவ இருள் மூலமாய் வருகிற துக்கங்கள் துயரங்கள் முடிந்து போகிறது. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். முதலாவது சொன்ன அறியாமையின் இருள், அதன் மூலமாய் வருகிற துக்கம். இரண்டாவது பாவ இருள், அதன் மூலமாய் வருகிற துக்கம். மூன்றாவதாக வாழ்க்கையின் பல்வேறு சூழல்களினால் வரும் இருள், அதன் மூலமாய் வரும் துக்கம். Different circumstances of life, darkness of different situations of life and sorrow. வாழ்க்கையின் பல்வேறு சூழல்களின் மூலமாய் வருகிற இருளும் துயரமும். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள் என்ன? உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள் என்ன? உன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன? உன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள் என்ன? உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள் என்ன? உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன? உன்னுடைய ஊழியத்தில் இருக்கிற போராட்டங்கள் என்ன? ஊழிய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன? நீ சிந்துகிற கண்ணீர், நீ படுகிற வேதனை, எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். He is all knowing God, omniscient God, சர்வஞானி. இவருக்கு மறைவாக ஒன்றுமே இல்லை. இவருக்கு மறைவாக ஒன்றுமே இல்லை. மாத்திரமல்ல, He is omnipotent God, சர்வ வல்லவர். இவருக்கு தெரியாமல் இவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த தேவன் இன்றைக்கு சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? மத்தேயு 11:28 சொல்லப்பட்டிருக்கிறது, ஞாபகப்படுத்துகிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசு அண்டையிலே வாருங்கள், அவர் உங்களுக்கு ஆறுதல் தருகிறார். உங்கள் வாழ்க்கையின் சூழல் எதுவாக இருந்தாலும் இந்த இயேசு அண்டையிலே வரும் பொழுது உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகிறது. கர்த்தரே உன் நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, நீங்கள் இயேசு அண்டை வரும் பொழுது அவர் உங்கள் நித்திய வெளிச்சமாயிருக்கிறார். அப்பொழுது உன் துக்க நாட்கள் முடிந்து போகிறது.
ஏனென்றால் கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருக்கிறார். பழைய சித்தர்கள் அவங்கெல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது அவர்களில் இயேசுவை அறிந்தவர்கள் இருக்கிறாங்க. அதில் ஒருவர் அகத்தியர் என்பவர் எழுதின பாட்டு என்ன தெரியுமா? திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன். வணங்குவாய் சக சோதி ஒருவனாகி, வணங்குவாய் சக சோதி ஒருவனாகி, மாநிலத்தை ஒரு நொடியில் வகுத்து குணமான மனிதரையும் படைத்த பின்பு குவலயத்தில் தான் வந்துதித்து சனமான சம்சாரம் ஒன்றில்லாமல் சன்னியாசி போல் இருந்து தவத்தை காட்டி அன்பான சித்தர்களை இருத்தி போட்டு அகண்டதளம் சென்றவரை அண்டுவாயே. அதாவது வணங்குவாய் சோதி ஒருவனாகி, இந்த உலகத்திலே வணங்கக்கூடிய சோதி வடிவமான தெய்வம் ஒன்று உண்டு. அவர் எப்படிப்பட்டவர் என்பதை பின்னால் சொல்லுகிறார். ஆகட்டும் என்ற சொல்லால் உலகத்தை படைத்தார். வானம் உண்டாகட்டும், பூமி உண்டாகட்டும், எப்படி. அடுத்ததாக மனிதனையும் படைத்தார். மனிதனையும் குணமான மனிதரையும் படைத்த பின்பு குவலயத்தில் தான் வந்துதித்து அவரும் இந்த உலகத்திலே மனிதனாக வந்து பிறந்தார். சனமான சம்சாரம் ஒன்றில்லாமல் சன்னியாசி போல் இருந்து தவத்தை காட்டி ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டுமோ அப்படி சரியான விதத்திலே வாழ்ந்து காட்டி அன்பான சித்தர்களை இருத்தி போட்டு அகண்டதளம் சென்றவரை அண்டுவாயே. தன்னுடைய சீடர்களை இயேசு யார் என்று அறிவிக்கிறவர்கள், இயேசுவை பின்பற்றுகிறவர்கள், அவர்களை இந்த உலகத்திலே இருத்தி போட்டு விட்டு அகண்டதளமாகிய வானத்திற்கு ஏறி சென்றாரே, அவரே அந்த வணங்குவாய் சக சோதியான தெய்வம் என்றார். ஆக இந்த ஜோதி வடிவமான தெய்வம் யார் என்றால் அது இயேசுவுக்கு மாத்திரமே பொருந்துகிறது, வேறு யாருக்கும் பொருந்தவில்லை. மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே வந்த பொழுது இயேசு ஒருவரே நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், வெளிச்சமாயிருக்கிறேன், சோதியாயிருக்கிறேன் என்று அவர் முழக்கமிட்டார். படிச்சு பார்த்துங்க, நீங்க யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 12வது வசனத்துல படிச்சு பார்த்தீங்கன்னா, நான் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறேன், ஒளியாயிருக்கிறேன், என்னை பின் செல்கிறவன் இருளில் நடக்க மாட்டான், அவன் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று இயேசு கிறிஸ்து அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எந்த சூழலில் இருக்கிறீர்கள் என்று எண்ணி பாருங்கள். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, இதை பார்ப்பவர்களே, கேட்பவர்களே, நீங்கள் அறியாமையில் இருந்தால் சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். உன் துக்க நாட்கள் முடிந்து போம். நீங்கள் இயேசுவையும் சத்தியத்தையும் அறிந்திருந்து பாவத்தில் விழுந்திருப்பீர்கள், ஆனால் எழுந்து வாருங்கள், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். நீங்கள் வாழ்க்கையின் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், உங்கள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட போராட்டங்கள், பிரச்சனைகள் உங்களை அடித்துக் கொண்டிருந்தாலும், நீங்கள் இயேசு அண்டையிலே வாருங்கள். கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். இயேசுவே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோமா?
அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்ற உம்முடைய அருமையான வாக்குத்தத்த வார்த்தைக்காக நன்றி ஐயா. இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் அவர்கள் அறியாமையில் இருந்தாலும், பாவ வாழ்க்கையில் இருந்தாலும், வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழல்களில் இருந்தாலும் அவர்கள் துயரங்கள் துக்கங்கள் எல்லாம் முடிந்து போவதாக. கர்த்தர் தாமே அவர்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பீராக. ஒவ்வொரு துக்க நாட்களும் முடிந்து போகட்டும். இந்த 2025 வருடம் அவர்களுக்கு மகிழ்ச்சியும் செழிப்புமான ஆண்டாக இருப்பதாக. நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.